கலைகளுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய ஓவியக்கலை எவ்வளவு அழகு. ரவிவர்மன் மாதிரி ஒரு கலைஞன் நாம கடந்து போக முடியுமா? ரவிவர்மன் ஒரு பூவை வரைஞ்சார்னா அந்த பூ மணக்குமா. அவர் ஒரு நெருப்பை வரைஞ்சா நெருப்பு சுடுமா. பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூ வரைந்தால் தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தால் உயிரல்லதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றால் உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன். இப்படி இல்லையா ஓவியம் நம்ம மயக்குது. இன்னமும் பிம்பேட்கா அப்படிங்கிற குகை ஓவியங்கள் 30,000 ஆண்டுகளையும் கடந்து நம்ம மத்திய பிரதேசத்தில் ஓவியக்கலைக்கு சான்றாக விளங்குதுன்னு சொன்னால் எவ்வளவு அழகு. அதே போல் சிற்பக்கலை நம்முடைய பாரதத்தின் பெருமையை இன்றைக்கும் பறைசாற்றி கொண்டு கம்பீரமாக இருக்கக்கூடிய எத்தனை கோயில்கள் இருக்கு சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக. இதில் ஒரு விசேஷம் என்னன்னா, பிற கலைகள் எல்லாமே சேர்த்தல் கலை. இப்போ ஒரு ஓவியம் வரைகிறோன்னா பென்சில் ஸ்கெட்ச் வரைஞ்சிட்டு அதற்கு பிறகு வண்ணங்களை சேர்த்து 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 நம்ம அதை இன்னும் மெருகேற்றுவோம். ஒரு பாடலை இசையமைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மெட்டு அமைச்சிட்டு அதற்கு பிறகு அதற்கு தேவையான இசை கருவிகளை பின்னணியில் சேர்த்து நம்ம அழகு சேர்ப்போம். ஆனால் சிற்பக்கலை அப்படி இல்லை. சிற்பக்கலை எப்படி தெரியுமா? ஒரு பாறை, அதுக்குள்ள என்ன சிற்பம் இருக்குன்றது அந்த சிற்பியோட கண்களுக்கு மட்டும்தான் முதல்ல தெரியும் நடுவர் அவர்களே. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி நீக்கி சிற்பக்கலை மட்டும்தான் கழித்தல் கலைன்னு சொல்கிறாங்க. மற்ற கலைகள் எல்லாம் சேர்த்தல் கலையாம். சிற்பக்கலை மட்டும்தான் அந்த பாறையில் இருக்க தேவையற்ற விஷயங்களை நீக்கி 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 சிற்பமாக செய்கிறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு அழகு. நம்ம மனிதர்களுடைய மும்மலங்கள்னு நம்ம சொல்கிறோம், ஆணவம், கண்மம், மாயைன்னு. இப்படி இந்த மும்மலங்களை நீக்கிறதோட தத்துவத்தை இந்த சிற்பக்கலைகள் நமக்கு வச்சிருக்கு இல்லையா? இந்த மூணையும் நீக்க நீக்க நம்ம வாழ்வில் உயரிய நிலையை அடையலாம் அப்படிங்கிறத இந்த சிற்பக்கலை நமக்கு சொல்லுது. ராஜராஜ சோழனை பற்றி ரொம்ப அழகாக, அதுவும் வேதனைப்பட்டு எங்கள் சகோதரர் வந்து உட்கார்ந்து சொல்லிட்டு போனார். அதே ராஜராஜ சோழனா நம்ம சிவாஜி கணேசன் ஐயா நடித்த படத்தை நீங்கள் பார்க்கலையா? இன்னைக்கு வரைக்கும் ராஜராஜ சோழன் அப்படின்னாலே நம்ம கண்ணுக்குள்ள வர்றது சிவாஜி அவர்கள் தானே. உங்க ரசனையை மாத்திக்கங்க, காலத்துக்கு ஏற்றா போல. அந்த காலத்துல சிவாஜினா இந்த காலத்துல நீங்க வந்து மணிரத்னம் படங்க பார்க்க கத்துக்கணும்.
அதான் அதான்
எப்பயுமே ஒரு இடத்துலயே தேங்கி இருக்கக்கூடாது. காலத்திற்கு ஏற்ற மாதிரி எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அதே போல உங்க ரசனையை நீங்க மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் இந்த உலகத்தோட நம்ம தொடர்ந்து பயணம் செய்ய முடியும் நடுவர் அவர்களே. ராஜராஜ சோழன் எவ்வளவோ வெற்றிகளை பெற்றிருந்தாலும் இன்னைக்கு அவருடைய அந்த பெரிய கோயில் சிற்பங்கள் தானே நம்முடைய ஒரு தமிழரினுடைய வரலாற்றுக்கு சான்றாக, நம்முடைய அடையாளமாக கம்பீரமாக நிற்கிறது.
அந்த அம்மா இப்போ கேட்க மாட்டேங்குது.
நடுவர் அவர்களே, பொதுவாக இந்த இலக்கியம் அப்படிங்கிறது படித்தவர்களுக்கு மட்டுமானது. ஆனால் கலைகள் மட்டும்தான் பாமரர்களுக்கும் ஆனது.
ஆ
இப்போ அரசு பேருந்துகளில் எல்லாரும் பயணம் செய்கிறோம். அங்கே நிறைய திருக்குறள் எழுதி போட்டிருக்காங்க. எத்தனை பேர் நம்ம வாசிச்சிருக்கோம் சொல்லுங்கள்? ஓரளவு படித்தோன்னா வாசிக்கலாம். அதுவும் படித்து பொருள் தெரிகிற அளவுக்கு நமக்கு இருக்காது. அதே இப்போ இசைஞானி இளையராஜா அவர்கள் அத்தனை திருக்குறளையும் மெட்டமைச்சிருக்காருன்னு வச்சுக்குவோம். ஒரு 1330 குறளையும் அவர் பாடல் வடிவமாக செஞ்சு அதை ஒவ்வொரு பஸ்லையும் இன்னைக்கு போட்டிருந்தோன்னா நம்ம மக்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு 1330 குறளும் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும் நடுவர் அவர்கள், இல்லையா? இன்றைக்கு எவ்வளவோ பாடல்கள் வருது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நுட்பம் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கு கேள்வி. நம்மளுடைய மனசை மென்மைப்படுத்துறதை தான் கலைகள் செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன், முதல்ல உங்கள் மனம் மேன்மை அடைய வேணும்னா மென்மை ஆகணும்.
ஆ
மென்மையான மனது தானே மேன்மை அடைய முடியும் முதல்ல.
கரெக்ட் கரெக்ட்.
அதுதானே அடிப்படை. ஒரு இறுக்கமான மனது, எப்போதுமே ஒரு பரபரப்போடையும் ஒரு பதட்டத்தோடையும் இருக்கக்கூடிய மனதால என்ன செஞ்சிட முடியும், நம்ம என்ன சாதிச்சிட முடியும்? மென்மையான மனது மேன்மை அடையும். அந்த மனது தான் கலை நமக்கு தருகிறது. அதே மாதிரி நிறைவா ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிச்சிடறேன்.
ம்
சகோதரர் வந்த உடனே ரெண்டு விஷயம் சொன்னார். இலக்கியம் வந்து ஒருபோதும் வெறியை ஏற்படுத்தாது, அது நெறியைத்தான் ஏற்படுத்தும்னு. அது தவறு. மூலதனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், தாஸ் காபிட்டல்னு சொல்லி காரல் மார்க்ஸ், அந்த புத்தகம் தந்த புரட்சி இருக்கு இல்லையா, அப்படி ஒரு பெரிய பிரெஞ்சு புரட்சிக்கே காரணமாகி நிறைய பிரச்சனைகளையும் கலவரத்தையும் அது ஏற்படுத்தியது வரலாறு.
ரஷ்ய புரட்சி. ஆ ம்
இதே போல காமன் சென்ஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு புத்தகம் அமெரிக்க புரட்சிக்கு காரணமாக இருக்கிறது. இப்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படிலாம். இலக்கியங்களும் அந்த வேலைகளை செய்யத்தான் செய்கின்றன. ஆனால் கலை மட்டும்தான் எப்போதும் ஒரு மனிதனுடைய மனதை மேன்மைப்படுத்துகிறது. எப்படி ஒரு மனநிலையில் இருந்தாலும், எவ்வளவு இமோஷனில் நம்ம இருந்தாலும், நம்ம எல்லாம் சமநிலைப்படுத்தி நம்ம மனதை ஆற்றுப்படுத்தக்கூடிய தன்மை கலைக்கு மட்டுமே உண்டு என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருமை அருமை. பெரியோர்களே, ரொம்ப அழகாக பாடினாங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பாடல் கேட்குற போது முதல்ல அதை வசனமாக சொல்லிட்டு, இது இலக்கியம், இது இசையாகிறப்ப எப்படி ஆகுது அப்படிங்கிறத அவங்க எடுத்து சொன்ன உடனே நமக்கு ஒரு மனதில் ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டது. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அந்த தில்லானா மோனாம்பாள் சொல்கிற போது என்ன ஒரு மகிழ்ச்சிக்கு இருக்கேன். நான் அமெரிக்காவுக்கு போயிருந்த போது பத்மினி அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருந்தேன். எவ்வளோ அருமையாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? ஒன்றும் பொறாமப்படாதீங்க, அந்த அம்மாவுக்கு வயசு அப்போ 70, அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அப்படி பேசுகிற போது சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னால் அந்த அம்மா மாதிரி யார்ட்டையும் கிடையாதுங்க. இது இப்போ அவங்க நாட்டிய பேரொழி இவ்வளோதான் நம்ம பார்க்குறோம், நடிப்பு அதான கேட்குறோம். நகைச்சுவைங்கிறப்ப நான் தான் அதிகமாக சிரித்தேன். அவங்க சொல்ல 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 சம்பூர்ண ராமாயணம்னு ஒரு படம் தமிழில் வந்துச்சு. அந்த அம்மா சீதை, என்டி ராமாராவ் வந்து ராமர். அந்த படம் எடுக்கிறப்ப அவர் தமிழ் பேசினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஏபி நாகராஜன் அதுக்கு வசனம். அவர் என்ன பண்ணாராம், ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி என்டி ராமராவுக்கு தமிழ் சொல்லி கொடுக்க அனுப்பி விட்ருக்காரு. 15 நாள் கழித்து அவன் தெலுங்கு பேசிக்கிட்டே வந்திருக்கான். அவனுக்கு தமிழ் மறந்து போச்சு. அதே மாதிரி அப்போ எல்லாம் இன்றைக்கி இருக்கிற கேமரா மாதிரி இந்த லைட்டெல்லாம் கிடையாது, வெயிலில் தான் எடுப்பாங்க. காதல் காட்சியாக இருந்தாலும் சரி, சோக காட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ ராமனும் சீதையும் போய் அந்த காட்டில் உட்காந்துருக்குறாங்க. அது பெரும்பாலும் ஒகேனக்கல்ல தான் இப்போ எடுப்பாங்களாம். சுடு பாறை, அதில் இப்போ ராமர் பக்கத்தில் இந்த அம்மா சீதை, அவர் எல்லாம் மெதுவாக மெதுவாக தான் பேசுவாராம். சீதே சீதேன்னு. இந்த அம்மா சீக்கிரம் பேசி தொலையா, அந்த ராவணனே தேவலாம் அப்படிங்குமா. இதை சொல்கிறப்ப கேட்குறப்ப அவர்களே சொல்கிற போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு பாருங்களேன். அப்படி கேட்டு மகிழ்வோம். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த அந்த பாட்டை பாடுற போது அது சுசிலாவுடைய குரலில். இதில் ஒரு ஆச்சரியம் தெரியுங்களா, அந்த பாட்டுக்கு பின்னாடியே ஒரு பதம் ஓசை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஜதி சொல்கிறவர் அதை சொல்லிக்கிட்டே இருப்பார். படத்தில் தங்கவேலு நட்டுவனாரா வருவார். அந்த சவுண்டு நல்லா உத்து கேட்டு பாருங்க, அது வந்துக்கிட்டே இருக்கும் அப்படியே பின்னாடியே. இதை வந்து இந்த படம் எடுக்கப்பட்ட மேக்கிங் ஆஃப் மூவி சொல்கிற பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது அன்னைக்கு ஒரு வெள்ளைக்காரன் பண்ணியிருக்காங்க. இதை சில இது மட்டும் இருக்குது. அதில் ஏபி நாகராஜன் சொல்கிறாருங்க. அதை அந்த தங்கவேலு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த பாட்டு முதல்ல ஜதியை வந்து அவர் தான் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. பொற்காலங்கள்னு சொல்கிற மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அழகாக பாடினாங்க. நம்ம ஐயா சென்னைக்கு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய அந்த 5 பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி உங்களுடைய பாராட்டுகளையும் நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் கொடுத்துடணும். எல்லாருக்கும் வாழ்த்தை சொல்லிவிட்டு முக்கியமாக இருந்து கேட்ட உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். நிச்சயமாக முதல்ல இருந்த அளவுக்கு அரங்கத்தில் கூட்டம் இல்லை தான், பரவாயில்ல. இப்போ பரவாயில்ல, திரும்பி பார்த்து நீங்களும் கிளம்பிடாங்க, எல்லாம் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்கள் போகல, நீங்கள் அதை பாருங்க, இருங்க இருங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. இவ்வளவு நேரம் நீங்கள் நல்லா கேட்டிங்கன்னா நாங்கள் நல்லா பேசணும்னு அர்த்தம் இல்லைங்க. நீங்கள் நல்லா கேட்டதுனால தான் எங்களால் நல்லா பேச முடிஞ்சது. இல்லைன்னா நாங்கள் பேசியிருக்க முடியுமா? சில ஊர்களில் நாங்கள் போய் பார்த்துருக்கோம். ஒரு ஊரில் 3000 பேருங்க கூட்டம், அப்படியே குப்புறப்பட தூங்குறாங்க. அதில் அந்த அம்மா வந்து பாடிக்கிட்டு இருக்கு, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதுன்னுக்கிட்டு இருக்கு. அதில் ஒருத்தர் எந்திரிச்சு பார்த்துவீங்க, இன்னும் போலடோய் அப்படிங்கிறா.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். 40th celebration முன்னிட்டு இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டாக 11 பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷனை எக்ஸ்க்ளூசிவாக ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. நீங்க பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து 91 கிராம்ஸ் தான் மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம எம்என்ஜெல் பார்க் பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
ஒய் மரியா ஹவுசிங்? உங்களை மாதிரி வந்து 100+ கம்பெனிஸ் இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டைம்ல நாங்க ஏன் மரியா ஹவுசிங்கை சூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 3D போடுறது, பிளான் போடுறது எதுவுமே எங்களுடைய கஸ்டமருக்கு நாங்கள் வந்து சார்ஜ் பண்றது கிடையாது. காம்ப்ளிமெண்ட்லேயே அது போயிடும். ப்ளஸ் வந்து நீங்க ஒரு 100 பிளான் கூட மாத்துங்க. ஸோ எங்கள் இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு உட்காந்துருந்து உங்களுக்கு அந்த பிளானிங் செஷன்ல நீங்க எத்தனை பிளான்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்க லோன்ஸ்க்கு போறீங்க, உங்களுக்கு வந்து பே பண்றதுக்குள்ள சோர்ஸ் இருக்குது, ஆனா சரியான பேப்பர்ஸ் இல்லாததுனால உங்களுக்கு வெளியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா 50% உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா 50% நாங்களே உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ல பண்ணி கொடுத்துருவோம். மூணாவது வந்து நீங்க வெளியே போனீங்கன்னு சொன்னீங்கன்னா வெளியே நீங்க கொடுக்குற எலிவேஷன்ஸ் வந்து தனியா நீங்க சார்ஜ் பண்ணணும். ஸோ அது வந்து எங்ககிட்ட கிடையாது. நீங்க எந்த எலிவேஷன் கொடுத்தாலுமே நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அந்த ஸ்கொயர் ஃபீட்டோட பேமெண்ட் மட்டும் தான் நீங்க பே பண்றீங்க, எலிவேஷன்ஸ்க்கு நீங்க பே பண்றது கிடையாது. சரி, வீடு முடிஞ்சிடுச்சு, வீடு முடிஞ்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அப்போ ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு ஒன்று நடக்கும். ஸோ அதுக்கு நீங்க எந்த போட்டோகிராஃபரை போடலாம், எந்த ஈவென்ட் மேனேஜரை பார்க்கலாம், அந்த டென்ஷன் கூட உங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய போட்டோகிராஃபரே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஈவெண்ட்டுமே எடுத்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு கையில ஆல்பமா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நாங்கள் கீ ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடிய டைம்ல கிரகப்பிரவேசத்தோட ஆல்பமும் சேர்த்து தான் நாங்கள் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். ஸோ நீங்க கேட்கறதுக்கு நான் இப்போ ஆன்சர் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னு சொன்னீங்கன்னா எங்களை வந்து டைரக்டா காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.